ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். S S C constable G D twenty twenty three notification வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இது வரலும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்னுடைய சில வார்த்தைகள். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சாதாரணம் தான். பட் ஒரு டுவெல் இயர்ஸ் வந்து சர்வீஸ் பண்ண ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயோட ஒரு அனுபவம் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிச்சயம் வந்து இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 SKILLS வந்து நீங்கள் இப்போயே டெவலப் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களில் நிறைய பேரோட கேள்வி இருக்கும், என்ன ரிசல்ட் வரல, என்ன ஏதுன்னே தெரியாது, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஓகே, சரியான வந்து நியாயமான கேள்வியாக தான் இருக்கும். பட் இதில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப மதில் மேல் பூனையாக இருக்கிறவங்க விட்டுருங்க. பட் ஓரளவுக்கு தெரியும், எப்படியும் வந்து ஜெயிச்சிருவோம். ஆனால் எந்த ஃபோர்ஸ் வரும் அப்படிங்கிறதுலாம் வந்து டவுட் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாரும் வந்து இந்த நாலு ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய வந்து ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். எல்லா பேட்ச்கிட்டையும் நான் இதை நான் வந்து நிச்சயம் ஷேர் பண்ணுவேன். ஸோ உங்களோடய இதை நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்குண்டான ஐடியாஸையும் நான் கொடுப்பேன். நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிட்டு எப்படி முன்னுக்கு போகிறீங்க அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஃபஸ்ட்டு வேலை வந்து நீங்கள் வந்து ஹிந்தி இப்போயே வந்து லேர்ன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ண. ஓகே, ஹிந்தி லேர்ன் பண்ணுறதுல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து லெட்டர்ஸ் வந்து இருக்கும். ஓகே, லெட்டர்ஸ் வந்து எப்படி ரைட் பண்ணுறது, நீங்கள் வந்து முழுசாக வந்து ஏ டு இசட் கற்றுக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது இல்லை. பட் பேசிக்கான சில விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டே போகணும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஆ ஆ ஓகே, இ இ ஓகே, ஊ, சாரி இது வந்து ஊ ஊ. ஸோ இந்த மாதிரி வந்து உயிரெழுத்துக்கள் வந்து இருக்கும். ஸோ இதுலேயே வந்து மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கா, ஓகே. ஸோ இதில் வந்து கா, கா, கா இந்த மாதிரி இருக்கும். இப்போ சாலை எடுத்தீங்கனாலும் அதே மாதிரியே தான் இருக்கும். ஸோ இது வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த லெட்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து முழுசாக படிக்கணும். இதை படிச்சிங்க. இப்போ நான் வந்து டுவெல் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். பட் என்னுடைய டைமில் வந்து இப்படி ஷேர் பண்ணுறதுக்கு வந்து ஆள் இருந்தாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இன்னொன்று, எங்களை இது இப்போ இருக்கிற எங்களை மாதிரி ஆட்கள் வந்து கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறோம். ஸோ இது போல் வந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்களா அப்படிங்கிறதும் கேள்விக்குறி தான். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு fruitful life, C R P, C S F, I T B P, நீங்கள் எந்த ஃபோர்ஸ் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து ஏன்னா ஆனால் எனக்கு இந்த ஃபோர்ஸில் எப்படி இருக்குமா அந்த ஃபோர்ஸில் எப்படின்னு கேள்வி கேட்பீங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா உங்கள்கிட்ட திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஃபோர்ஸில் போனாலும் ஒரு டாப் கிளாஸாக இருப்பீங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு சஜஷனாக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் இம்பார்ட்டண்ட்டாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஹிந்தி தான். ஓகே, இப்போ நான் வந்து ரெண்டு வார்த்தை ஹிந்தியில் பேசி காட்டுறேன். நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து சரியாக புரியலனாலும் கொஞ்சம் லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ आप लोग से मैं ये रिक्वेस्ट करता हूँ कि ये मौका आपको जो आने वाला दो तीन महीना का है, आप लोग बहुत मेहनत करिए, हिंदी में शब्दों को सीखिए, ये आपको बहुत आगे तक ले जाएगा। आने वाला समय में आपने पच्चीस से तीस पैंतीस साल तक आप नौकरी करने वाला हूँ। इस जो सी आर पी कोई भी हो जीवन में, जो C A P C A P F force में, वहाँ पे अच्छे से आप नौकरी करना तो आप हिंदी ज़रूर सीखिए। मैंने இப்போ வந்து கொஞ்சோண்டு உங்கள்கிட்ட ஹிந்தியில் பேசியிருக்கேன். இது இப்போ உங்களுக்கு புரியலனாலும் பரவாயில்ல. ஸோ இதை நீங்கள் பேஸாக வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன் ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். ஓ, சரியாக தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட வைக்கிற நான் வந்து சஜஷன். ஓகே, நீங்கள் எந்த ஃபோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கம்ப்யூட்டர் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஆர்ட்ஸு சயின்ஸு அப்படிலாம் வந்து எதையும் ரொம்ப பிரிச்சுலாம் பார்க்காதீங்க. நான் வந்து ஒரு ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் தான், பெருசாக கம்ப்யூட்டர் இதெல்லாம் நாலேஜ் கிடையாது. பட் இப்போ நான் வந்து நிறைய லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து வீடியோ போடணும், நிறைய பசங்களுக்கு சொல்லித்தரணும், அதுக்காக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அஃபீஷியலாக எனக்கு வந்து பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து பெருசாக எதுவும் இல்லை. எம்எஸ் வந்து ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, டோட்டலாக சொல்லும் போது எம்எஸ் ஆஃபீஸாக வந்துடும். ஸோ இதை நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து எம்எஸ் வேர்டு. ஓகே, இது நீங்கள் வந்து இதை நிச்சயம் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பிபிடி எப்படி பண்ணுறது, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இதை மூணு வந்து நீங்கள் வந்து நிச்சயம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இதோட வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ஃபோட்டோஷாப் வந்து இப்போயே லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டிங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து பிரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஐடியாஸ் கொடுப்பேன். ஏன்னா நிறையான ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீல்ஸு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதிலலாம் வந்து நிறைய ஆஃபீஸர்ஸும் வந்து இன்ஸ்டிடியூட் காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த ஃபோட்டோஷாப் இதெல்லாம் கற்று வச்சிட்டிங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதில் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆஃபீஸர் வந்து நீங்கள் நல்ல முறையாக ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த ஒரு நிறைய ஆஃபீஸராக இருந்தாலும் உங்கள் நேம் வந்து எடுப்பாங்க. ஸோ ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃப் வந்து நீங்கள் வாழலாம். நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத பற்றிலாம் எதுவுமே கேர் பண்ணாதீங்க. இதில் வந்து ஜஸ்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் தான். ஓகே, ஸோ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் வந்து இருக்கிற டைமில் லேர்ன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதோடு சேர்த்து அதுக்கு முன்னாடியே நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த டைப்ரைட்டிங். ஓகே, ஸோ இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்கில் தான். இப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து நல்லாவே டைப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழும் வந்து நான் வந்து நல்லா சாரி நல்லாவே வந்து டைப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்திலேயும் வந்து என்னை டைப் பண்ண சொன்னால் வந்து ஹிந்திலேயும் நான் வந்து நல்லா டைப் பண்ணுவேன். ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் மெதுவாக பண்ணுவேன். மற்ற இது ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பீடாகவே பண்ணுவேன். இதில் எப்போ அப்படின்னா ரீசெண்டாக கற்றுக்கிட்டது ஒரு டூ இயர்ஸ்க்குள்ளே நான் என்ன நானே வந்து டெவலப் பண்ணது தான். ஓகே, எப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லேப்டாப் வாங்கி நான் வீடியோ உங்களுக்குலாம் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து இது மூணுலேயுமே வந்து நல்ல நிலையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து முழுசாக ஃபீல் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு புக்கு எழுதினேன். அதை நானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழில் டைப் பண்ணுறதாகட்டும், புக்கு லே அவுட் பண்ணுறதுக்கட்டும் எல்லாமே வந்து எல்லா ஒர்க்கையும் நானே பண்ணேன். அது எனக்கு ஒரு பெரிய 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 ப்ளஸ்ஸாக அமைஞ்சிச்சு. ஓகே, லேர்னிங் தான், இன்ட்ரெஸ்ட் தான். ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்லுவேன் அப்படின்னா டிரைவிங். இது வந்து உங்களுடைய பர்சனல் லைஃபுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று வந்து பர்சனல் லைஃப்க்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அஃபிஷியல் லைஃப்க்கும் வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஓகே, டிரைவிங் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் வந்து நில நிறையான விதத்தில் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வந்து முதல் ஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி வந்து நீங்கள் லேர்ன் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டரில் என்னென்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டைப்ரைட்டிங் வந்து சாரி இங்கே வந்து டைப்ரைட்டிங் வந்து எப்படி பண்ணணும், அதாவது அதையும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா tamil, இங்கிலீஷ், ஹிந்தி இருந்தால் பெட்டராக இருக்கும். தமிழை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கூட ஹிந்தி, இங்கிலீஷ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் பாசிபிளானா பாசிபிள் தான். அதுக்கு கொஞ்சம் ஹிந்தி ஒரு பேசிக் நாலேஜ் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா டைப்ரைட்டிங் வந்து இதில் வந்துடும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து சொல்கிறேன். இது எல்லாமே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை பேஸில் தான் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து டிரைவிங் கற்றுக்கிட்டு நீங்கள் லைசன்ஸ் போட்டுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, one side one side வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து cut off என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தேடலாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் சொல்லாதீங்க, cut off சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ அதையும் நான் முயற்சி பண்ணுறேன். பட் அது சொல்கிறனால உங்களுடைய மனசை திருப்திப்படுத்தலாம் தவிர பெரிய வந்து வளர்ச்சிக்கு வந்து உங்களுக்குன்னு உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்காக என்னால் வந்து பெருசாக எதுவும் உதவ முடியாது. பட் இந்த ஸ்கில்லை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஒரு பத்து பேர் வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து இந்த வீடியோ இந்த ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து நிச்சயம் ஒரு முப்பது வருஷம் கழித்து கூட வந்து என் பேர் சொல்லுவாங்க, இப்படி ஒருத்தர் இருந்தார், இவர் சொன்னார், அதை நான் கற்றுக்கிட்டேன், இன்றைக்கினா அதோட பயனை வந்து அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ உங்கள்கிட்ட வைக்கிற தாழ்மையான வேண்டுகோள், இந்த ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து பெரிய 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 பயனுள்ளதாக இருக்கும். All the best.